கோமதி நல்லசாமி, ஓகே, அவங்க என்ன சொல்கிறாங்க? மேடம், ஒரே ஒரு நார்சிஸ்டை மட்டும் குணப்படுத்தி காட்டுங்க, நான் உங்களை சிலை வைத்து குல தெய்வமாக சத்தியமாக வணங்குகிறேன். அதை வீடியோ எடுத்து என் யூடியூப்ல போடுவேன். ஆஹா அம்மா, எதுக்கு இதெல்லாம்? ஏன் இவ்வளோ ஓவர் ரியாக்ஷன்? ஒரே ஒரு நார்சிஸ்டை குணப்படுத்தி கொள்ளுங்கள், காட்டுங்க, நார்சிசிஸ்ட் மாறவே மாட்டாங்க. இதெல்லாம் சில சைக்காலஜிஸ்ட் சொல்கிற அபத்தமான கருத்துகள். எல்லாரும் மாறுவோம். Change is the rule. Change is the one thing which never changes. எல்லாரும் மாறுவோம், ஆள் மாறுவோம், பர்சனாலிட்டி மாறுவோம், எல்லோரும் மாறுவோம். நான் குணப்படுத்தணுன்ட்டு இல்லை, நார்சிசிஸ்டே மாறிடுவாங்க. அவங்களே அவங்கள குணப்படுத்தி கொள்வார்கள். எப்படி? இயற்கை குணமாக்கும், அவர்களுடைய சூழ்நிலை குணமாக்கும், அவர்கள் படுகிற பாடு ஒரு நார்சிசிஸ்டை அவர்களுடைய குணத்திலிருந்து மீட்டு எடுத்து அவங்கள ஒரு மற்றவங்களுக்காக கேர் பண்ணுற சுயநலம் மிக்கவர்களாக அல்ல, மற்றவங்களுக்காக கேர் பண்ணுற செல்ஃப் ஃபோக்கஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்தவர்களை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நபராக இயற்கையே மாத்திருமா. ஓகே.